தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை புழல் காவாங்கரை அருகே வீட்டில் இருந்த நான்கு பேரை கட்டி போட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொழிலதிபர் விஜயகுமார் வீட்டில் நான்கு பேரை கட்டி போட்டு பதினைந்து சவரன் நகையையும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயையும் கொள்ளையர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். வீட்டில் புகுந்து ஆறு பேர் கொண்ட கும்பல் நகையையும் பணத்தையும் கொள்ளையடித்துச் சென்றது. கொள்ளை சம்பவம் தொடர்பாக புழல் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை புழல் காவாங்கரை அருகே வீட்டில் இருந்த நான்கு பேரை கட்டி போட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொழில் அதிபர் விஜயகுமார் வீட்டில் நான்கு பேரை கட்டி போட்டு பதினைந்து சவரன் நகையையும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயையும் கொள்ளையர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். வீட்டில் புகுந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் நகையையும் பணத்தையும் கொள்ளையடித்துச் சென்றது. கொள்ளை சம்பவம் தொடர்பாக புழல் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.